அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
உங்களை சந்திக்கல, உங்களை யூடியூப்ல பார்த்துருக்கேன்.
ஆ சரி.
ஆனா வந்து சந்திக்கல வந்து இவர் இப்படி பேசுறாரு, ஒரு ஒரு நாள் போகாம அப்படின்னு நினைச்சது உண்டு.
ஆ நான் கொஞ்சம் ஏடா கூடமா பேசி நிற்பேன்.
இல்ல இருக்கிறது யதார்த்தத்தை சொல்றீங்க.
ஆ ஆ
நீங்க சொல்றதுனால என்னன்னா ஒவ்வொருத்தருக்கு மன உறுதி வருது.
ஆ
அதாவது இப்போ நம்ம ஒரு வாழ்க்கையே முடிச்சிடலாம், இதோட போட்டோம், இது வேணாம், இதான் உலகம்,
ஆ ஆ நீ யார் என் வாழ்க்கையை முடிக்க?
அதுதான். இல்ல
நீ யாரு முடிக்க? உன்னை படைச்சவன் முடிக்க நினைக்கணும்.
கரெக்டு.
நீ யார் நினைச்சா அது மூடத்தனம்னு அர்த்தம். நீ யாரு உன் வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு?
ம்
உனக்கு என்ன உரிமை இருக்குது?
இல்ல
கவர்மெண்ட்ல நான் தாங்க செத்து போறேன், நான் யாரையும் சாவடிக்கல, நான் செத்து போறேன் விடுவான கவர்மெண்ட்ல?
போட்டாங்க, அதுவும் கேஸ் இருக்கு.
ஏன் விட மாட்டான்? நான் தான் செத்து போறேன். ஆஹ் உள்ள போட்டுருவான். அது மாதிரி கடவுள் உள்ள போடணும் உங்களெல்லாம்.
அதான் இல்ல நான் அது நினைக்கல. ஏன்னு கேட்டா அந்த மாதிரி ஒரு வர மக்களுக்கு நீங்க சொல்ற ஒரு வார்த்தை உள்ள ஒரு அதான் அந்த ஒரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி மனிதன் மிருகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மிருகத்தை தவிர தாண்டி மனிதன் வருது.
வரணும்.
இன்னும் ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி கேட்டு, என் வாழ்க்கையிலேயே வந்து நான் இந்த அறுபத்தி ரெண்டு வயசுல எவ்வளவு பேர் மனுஷன் சமைச்சு பார்த்துருப்பேன்.
ஆ சொல்லு.
ஆனா ஒரு ஒரு நல்ல லெவலில் இருந்துட்டு ஒரு கடவுளுக்கு ஈக்குவலா இருந்துட்டு ஆனா நீங்க சொல்ற வார்த்தையை கேட்கறப்போ அதுல வந்து இறைவனா சொல்ற மாதிரி நீங்க நினைக்கலாம், நான் நினைக்கிறேன்ல
கடவுளுக்கு அதெல்லாம் தப்பு சாமி, தப்பு தப்பு தப்பு.
ஐயா, நீங்க
கடவுளுக்கு ஈக்குவலா நான் இருந்தா இவ்வளவு கூட்டத்தை கூட்டின்னு பேசிட மாட்டேன்.
அதுதான் இவ்வளவு பேர் உங்களை நாடி வந்துடுறாங்கன்னா உங்க சொற்பொழி கேட்கறாங்கன்னா
ஆஹ் அது நான் பேசுறதை கேட்டு வந்துக்கிறாங்க. நான் கடவுளுக்கு ஈக்குவல்லாம் கிடையாது.
அது நானும் அது ஒருத்தன்
கடவுளுக்கு ஈக்குவல்னா நான் ஏன் பிச்சை எடுத்துக்கிறேன் பில்டிங் கட்டுறதுக்கு? இந்தியன் பேங்க்ல இருந்து ரெண்டு போட்டி வா பண்ணிருக்கோம், உடனே நான் கட்டிட்டு இருப்பேன். இந்த மாதிரியான கற்பனை எல்லாம் நான் பண்றது இல்லை சாமி.
இல்ல நான் அது மாதிரி நினைக்கிறேன் அதாவது இவ்வளவு நீங்க சொன்னீங்களே, இப்போ இவ்வளவு பேர் அதை நீங்க அனுபவம் பேச
ஆ, இது அனுபவமா பேசுங்கிறது. அதனால கடவுள், கடவுள்ல பாதி, கடவுள்ல மீதி அதெல்லாம் கிடையாது.
அதான் நீங்க சொல்லல.
அனுபவம், வயசுனுடைய அனுபவம்.
அதான்
ஏன்னா அஞ்சு வயசுல இருந்து பிச்சை எடுத்து சோத்துனேன். அப்பா அம்மா விட்டாங்க என்ன, அடுத்த வீட்டுல மாடு மேய்ச்சி சோத்துனேன். அதனுடைய துன்பங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு படியா கடந்து வந்து ஒவ்வொரு காலகட்டத்துல என்னென்ன துன்பங்கள் இருந்தது அதை அனுபவமா மக்களுக்கு சொல்லிக்கிறேன் தவிர நான் கடவுள் கடவுள் மகானு மகரிஷி அதெல்லாம் நான் சொல்றதில்ல சாமி. எனக்கு வானமும் வானாத பட்டம்லாம் சேரே எனக்கு ஆடம்பரமா போட்டு கொடுக்குறேன்.
கரெக்டுங்க. நீங்க
நான் பெங்களூர்ல இருந்து ஒருத்தன் எப்ப எத்தனை போற சாமின்னு எனக்கு பிளாஸ்டிக் சேர் போடுவான். எல்லாரையும் உட்கார வச்சுட்டு நான் சேர்ல பேசுறது எனக்கு அறுபது பாக்குது. உன்ன இதை வேற ராஜா காலத்து சேர். என்னடா அவனை மனுஷன் நானும் மனுஷன் சாக போறோம் ரெண்டு பேரும்.
இல்ல இந்த இந்த அனுபவம் சொல்றீங்க பாத்தீங்களா, சில பேருக்கு அது படிப்படியா இருக்குல்ல.
ஆ ஆ
நீங்க சொல்ற அனுபவம், அதாவது உங்க வாழ்க்கையில சந்திச்ச பல பல மனிதர்களை வாழ்க்கைய நெறி இதெல்லாம் படிச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா
அதான் படிக்கிற மாதிரி நிறைய உங்களுக்கு வந்திருக்கும்.
ஆமா ஆமா.
அதை சொல்றீங்க பாத்தீங்களா, அது என்ன மாதிரி அனுபவமே இல்லாத அவங்களுக்கு அது ஒரு பாடமா இருக்குல்ல.
அதெல்லாம் அனுபவம் இல்லாத யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் அனுபவம் வளர்ந்து இப்போ தாய் கர்ப்பத்திலிருந்து பிறந்தது வந்து வளர்ற வரைக்கும் அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் அனுபவமே இல்லைன்னா குழந்தை குட்டியே பெற்றிருக்க மாட்டீங்க, கல்யாணமே பண்ணிருக்க மாட்டீங்க, கடவுளையும் பார்த்துருக்க மாட்டீங்க, வேலை வெட்டியும் செய்திருக்க மாட்டீங்க. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு அனுபவம் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அந்த அனுபவத்தை கஷ்டப்படாதவனுக்கு நினைவில் இருக்கிறது இல்லை, துன்பப்பட்டவனுக்கு நினைவிலே நிற்குது. இவ்வளவுதான் வித்தியாசம்.
எத்தனையோ குடும்பத்தில் வந்து முப்பது வயசு வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வயசு கெட்டவனும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க சாமி.
ம்
அதே மாதிரி நான் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. அப்புறம் கூட பார்த்தா ரொம்ப எவ்வளோ சிறப்பாக இருக்குதோ அவ்வளோ வந்து கேவலமான ஆயிடுது அந்த குடும்பம் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு ஆயிடுது.
ம் ம்
அந்த இதுக்கு காரணம் அந்த நவதுவ இந்த ஒம்பது நவதுவாரங்கள் இருக்குது சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கும் அந்த இதுக்கும்
அதெல்லாம் இல்லை சாமி. ஏன் அதை சொல்லலாம்னா, மூணு தலைமுறைக்கு மேலே ஒரே மாதிரி யாராலும் வாழ முடியாது. ஆளானப்பட்ட கோடீஸ்வரனா இருந்தாலும் மூணு தலைமுறைக்கு நேராக அதுக்கு அப்படியே அகைன்ஸ்டாக மாறிடும் அந்த குடும்பம். ஏன் அப்படின்னா, தாங்கிட்ட இருந்து வந்த ஒரு விஷயத்த ஆணவம் மாற்றிடும். இது என் உழைப்பில் வந்ததுன்னு ஒருத்தன் நம்பி செய்ய ஆரம்பிச்சானா அந்த செல்வம் வந்த செல்வம் எல்லாம் போயிடும். அப்போ இந்த செல்வம் எங்கேருந்து வந்தது ஒருத்தன் யோசிச்சானா, எங்கேருந்து வந்திருக்கும் சாமி? நான் பிச்சைக்காரன், நீங்கள் ஒரு கோடீஸ்வரன். நான் பிச்சைக்காரன் நினைக்கிறேன், நான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம் எங்கேயோ ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறேன்பா, அதனால நான் இங்கே படாத பாடு வரேன், ஒரு ஏழையாக பிறந்திருக்கேன், நான் உணர்ந்துட்டேன்பா. நீங்கள் ஒரு கோடீஸ்வரன், நீங்கள் என்ன நினைக்கணும்?
கோட்டீஸ்வரன்
கோடீஸ்வரனாவே நினைங்க, ஒரு நாள் தானே. நீங்கள் என்ன நினைப்பீங்க? எங்கேயோ ஏதோ நல்லது பண்ணோம், இங்கே இவ்வளோ செல்வத்தில் வந்து பிறந்துக்கிறோன்னு எந்த கோடீஸ்வரன் நினச்சிக்கிறானே?
இல்லை.
இல்லைம்மா, வந்த செல்வம் எங்கேருந்து வந்து யாரோ யோசிப்பாங்களா?
இல்லை, யாரும் நினைக்கிறதில்ல.
இது ஏன் உழைப்புல வந்தது?
ஆமா,
தான் தான் எது நின்னாலும் மூணு தலைமுறைக்கு மேலே நிற்காது சாமி. அப்போ நான் இங்கே கஷ்டப்படுறேன், நான் என்ன பண்ணுவேன், இந்த கஷ்டத்துலேருந்து மேலே வரணும்னு நான் போராடுறேன். இந்த போராடக்கூடிய மனநிலையில தான் என் குழந்தை பிறப்பான். அப்போ இந்த போராட்டத்தோட விளைவு அவன் அவன் கருவில் போய் சேருது. அப்போ என்னோட போராட்டம் அவன் கருவில் விதைச்சிட்டேன், அவன் வந்து அவன் போராடுறான். அப்போ இந்த கஷ்டமான நிலையில ஒரு ரெண்டு மூணு தலைமுறை மாறின உடனே இந்த கஷ்டம்லாம் போய் அவன் மேல்நிலைக்கு வந்துடுவான். ஏன்? வித்து என்னோட வித்து. புரியுதுங்களா? இதை மூணு தலைமுறைக்கு மேலே கஷ்டப்பட்ட குடும்பம் இருக்காது, மூணு தலைமுறைக்கு மேலே வாழ்ந்த குடும்பம் இருக்காது. காரணம் என்னன்னா இதுதான் சாமி. நான் உணர்றேன், என் கர்மா தான் எனக்கு இங்கே கொண்டு வந்ததுன்னு. அப்போ இதை மாத்திரம் நான் போராடுறேன். புரியுதுங்களா? அந்த போராட்டம் என்ன எங்கே போகுது, கருவில் போய் சேருது.
புரியுது சாமி,
அப்போ அடுத்த அடுத்த வித்து அதுக்கு தயாராகுது. புரியுதுங்களா?
புரியுது சாமி.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் உழைச்சேன் இது என் செல்வம்னு ஆணவம் ஆடும்.
ஆமா சாமி, அதே தான், அது அதுமாதிரி தான் இருந்தாங்க.
அப்போ சேர்த்த செல்வம் நான் அழிக்க மாட்டேன், ஏன்னா நான் சாப்பிடவே மாட்டேன். சாப்பிடாம சேர்த்த சொத்து நிறைய பேர் அப்படிதான் சேர்த்து வைக்கிறாங்க. சரிங்களா? இந்த அடுத்த தலைமுறைக்கு போகணும்னு படாத பாடு பாட்டு சேர்த்து வச்சுட்டு வயசான காலத்தில் உக்காஞ்சி சாப்பிடலான்னு வருவாங்க. ஆனால் ஒரு தண்ணி ஒரு கவலம் சோறு வராது, ஏன் சுகர் வந்துடும். சாப்பாடுலாம் நீ சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னுவான். அப்போ எதுக்காக உழைச்சான்றது வீணாக போச்சு இல்லையா? சரி, அவன் உழைக்காம அடுத்த தலைமுறை வந்து அதை அனுபவிக்குது. அதோட அர்த்தம் அதுக்கு புரியுமானா புரியாது. அப்போ அது அது ஆடம்பரமாக மாறும். புரியுதுங்களா?
புரியுது சாமி.
இதுதான் அந்த மூணு தலைமுறை கணக்கு.
இந்த ஆனா
என்னம்மா? அதுதான் அதுதான் வந்துடும். ஆணவம் வந்தாலே அடுத்த தலைமுறை நாரவாய் தான் வரும். புரியுதுங்களா? இது நடைமுறையில நம்மளே பார்க்கலாம்.
ஏ எனக்குள்ள என்னன்னா சாமி, இப்போ வந்து விதி மதின்றாங்க. அந்த விதின்றது நம்முடைய நடவடிக்கை தான் அந்த விதியா மாறுது சாமி.
ஆமாம் சாமி, நீ இன்னைக்கு என்னெல்லாம் செய்ய வர வரலாறுனா என்ன சாமி?
விதி வரலாறு
சாமி வரலாறுனா என்ன சாமி? இங்கிலீஷில் சொல்லக்கூடாது சாமி. வரலாறுனா என்ன? தினசரி தினசரி நடந்த எல்லா விஷயமும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி பார்த்தோம்னா அதுதான் வரலாறு. அதுதானே சாமி? அந்த மாதிரி நாம் தினசரி செய்யக்கூடிய எல்லா செயலும் திரும்பி பார்த்தோம்னா விதியாக மாறி நிற்கும். விதின்னு வேற ஒன்றும் இல்லை, யாரோ கொடுத்த விதி இல்லை. நான் இன்னைக்கு செய்யக்கூடிய எல்லா செயலும் நல்லதுன்னா நல்ல விதி, கெட்டதுன்னா கெட்ட விதி. எப்போ வரும்? திரும்பி பார்க்கும்போது வந்துடும்.
பின்ன திரும்பி பார்க்கணும்.
ஆனால் நல்லது செஞ்சேன்னா நான் அதை பின்னாடி அனுபவிக்கலாம், கெட்டது செஞ்சால் அடிக்கிற அடியை தாங்க முடியாமல் அழுதுன்னு இருப்பேன். விதின்னு வேற ஒன்றும் இல்லை சாமி. இன்னைக்கு நான் செய்யக்கூடிய எல்லாமே நாளைக்கு விதியாக மாறும். இது இறைவன் கொடுத்தது இல்லை. இறைவன் கொடுப்பானா? இறைவன் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. அவன் வேடிக்கை தான் பார்க்குறான். புரியுதுங்களா? அம்மா அப்பா உடம்ப செய்கிறாங்க, அந்த உடம்புக்கு ஏற்ற உயிரை கொண்டு வந்து இறைவன் சேர்க்குறான் பாருங்க.
ஆ
அந்த வேலை மட்டும்தான் இறைவனோட வேலை. செஞ்ச பாரம் எல்லாமே நம்மளது தான்.
புரியுதுங்களா? விதியை உருவாக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கே கிடையாது, மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் தேவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பாவத்தை அனுபவி அனுபவித்து இறைவனை அடையணும்னு என்ன பண்ணாங்க, மனுஷ ரூபத்தை எடுத்து தான் வந்தாங்க. அப்படிதானே சாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் சாமி, படிச்சது
படிச்சிருக்கிறீங்களா? மனுஷனா பிறந்து எங்கேயாவது தவம் பண்ணி இறைவனை அடைவாங்க. அப்போ தவம் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. மனுஷனால தான் இறைவனை அடைய முடியும், தேவர்களாலே அடைய முடியாது. புரியுதுங்களா?
ஆமாம்
அதனால தான் என்ன பண்ணாரு, திருவண்ணாமலையில் ஜோதியா நிற்கிறாரு. ஜோதியா நிற்கிறாரு. யாருக்கு நிற்கிறாரு? ஒரு பக்கம் பிரம்மா. பிரம்மா யாரு? உலகத்தை படைச்சு உலகத்தில் இருக்கிற உயிரெல்லாம் படைக்கக்கூடிய ஒரு தொழில் செய்கிறவர். அவருக்கு எவ்வளோ சக்தி இருக்கும்.
ஆமாம்
ஒரு பக்கம் இன்னொருத்தர் யாரு? இவர் படைச்சிட்டாரு, காப்பாற்றுறது யாரு? திருமால். அவருக்கு எவ்வளோ சக்தி இருக்கும். ஆனால் ஜோதியா இறைவன் நிற்கும் போது அடியை ஒருத்தன் காண முடியல, முடியும் காண முடியல.
முடியும்.
ஏன் காண முடியல? எது அவங்கள மறைச்சது? எது மறைச்சது?
மறைச்சது அவனுடைய
அறிவால இறைவனை அடைய முடியாது.
மாயி அவனை மறைச்சிச்சு.
அவர் என்ன பண்றாரு, ஒருத்தர் எப்பா என் அடி முடியும் நீ கண்ணு சொல்றாரு. ஒருத்தர் என்ன பண்றாரு, பன்றி வடிவம் எடுத்து கீழே போறாரு போறாரு போறாரு. ஏன் அது எது சொல்லுச்சு? பன்றி வந்து தான் தோண்டி போக முடியும், அந்த அறிவு சொல்லுச்சு இல்லையா? அப்போ அறிவால இறைவனை காண முடியாது, நாங்கள் நிரூபணம் ஆகுது. ஒருத்தர் என்ன பண்ண அன்னப்பறவையா ஏன் மேலே போறாரு, அது எது சொல்லுச்சு? அந்த வழியா அறிவு சொல்லுது. அப்போ ரெண்டு பேரால முடியாத காரணம் என்னன்னா அறிவால இறைவனை அடைய முடியாது, ஆனால் அனுபவிச்சு இறைவனை உணர முடியும். அதுதான் திருவண்ணாமலை ஈசன் நின்ற கோலம் என்றதுன்னா அறிவால இறைவனை ம பக்தி இதுவால மகன் இது யாரால? தேவர்களாலே காண முடியாது. அப்போ நாம எப்படி அனுபவிக்கணும்? அனுபவிச்சு தான் உணர்றோம். புரியுதுங்களா? அப்போ சாப நிவர்த்தி எங்கே ஆகும்? மனுஷனாக பிறந்து தான் சாப நிவர்த்தி ஆகும்.
அனுபவத்தில் தான் நம்மளுக்கு
அனுபவிச்சு தான் இறைவனை உருவ முடியும், அறிவால் உணரவே முடியாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, பாடம் பண்ணும்போதே தான் என்ற ஆணவத்தை தூக்கி ஓரமாக வச்சிருப்பான்றாங்க. நம்ம ஒரு ஜடம் மாதிரி உட்காந்து பாடம் பண்ணோம்னா பாடம் பண்ணலாம், அதனால் வரக்கூடிய விஷயத்தை அனுபவிக்கலாம். ஆனால் அறிவு வந்ததுன்னா பாடத்துலேருந்து தானாக வெளியே வந்துடுவோம். அப்போ பாடம் பண்ணக்கூடிய நமக்கு அறிவு ஒரு தடை.
நல்லா உணர்ந்திருக்கோம் சாமி. எந்த அளவுக்கு நம்ம முழுமையாக வந்து இந்த உடலை சுத்தமாக மறக்கிறோமோ அப்போ தான் நம்மளால் வந்து இறைவனை நம்மளால் முழுமையாக அடைய முடியுது.
அதுதான்.
எந்த அளவுக்கு உள்ள நொய்யுறோமோ, இதை சுத்தமாக எந்த அளவுக்கு மறக்கிறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய காட்சியை நல்ல ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப எனக்குள்ள தைரியமும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது சாமி.
ஆ
ரொம்ப நன்றி.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆத்மா.
ஆத்மான சொன்ன.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்.